உடுமலை அருகே சுற்றித்திரியும் chinnathambi யானையை வனத்துறையினர் கண்காணித்து வரக்கூடிய நிலையில் கரும்பு தோட்டத்திற்குள் புகுந்து chinnathambi யானை சேதம் விளைவித்ததாக அமராவதி சர்க்கரை ஆலையின் இயக்குனர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை kovai மண்டல செய்தியாளர் பிரசாந்த் இணைந்திருக்கிறார், கேட்கலாம். பிரசாந்த், இந்த chinnathambi யானை இப்ப எங்க இருக்கு, அதனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது?
நிச்சயம் மனோஜ், அதாவது 4 நாட்களாக இந்த உடுமலை கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள அமராவதி சர்க்கரை ஆலையினுடைய வளாகத்தில் இந்த chinnathambi யானை காட்டு யானை முகாமிட்டிருக்குது. குறிப்பாக அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம். எல்லாருமே அந்த யானை அருகிலே தான் நிற்கிறாங்க. வனத்துறை ஊழியர்கள் எல்லாருமே பக்கத்திலேயே களிம் என்ற kumki யானையும் அருகே இருக்கிறது. தற்போது 3 நாட்களாகவே இந்த களிம்ங்கிற யானையோடு தொடர்ச்சியாக அந்த யானை சேருவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு வருது. தொடர்ந்து 2 யானைகளும் அந்த kumki யானை, அதாவது இந்த யானை பொறுத்தளவுக்கு மற்ற யானைகளோடு அந்த ஒரு வாழ்வியல் சூழல் முற்றிலுமாக மாறுபட்டிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு யானையோடைய தன்மை என்னவா இருக்குன்னா, ஒரு கூட்டம் வந்து மக்களுடைய நடமாட்டத்தை கண்டிச்சு உடனே தாக்கம் ஏற்படும். ஆனால் இதோடைய நடவடிக்கைகள் பார்த்தலாம் தொடர்ச்சியாக கும்கிங்க களிங்கிற kumki யானையோட 2 நாட்களாக நட்பு பாராட்டக்கூடிய பார்க்க முடியுது. பாருங்க, 2 யானைகளும் அருகே அருகிலே நிற்கக்கூடிய காட்சிகள் தான் பார்க்க முடியுது. இந்த கழுத்தில் இந்த ரேடியோ காலை பொருத்தப்பட்டதான் chinnathambi காட்டு யானை, அது அங்கே இருக்கக்கூடிய யானை வந்து களிமெங்கிற kumki யானை. 2 யானைகளும் தொடர்ச்சியாக மாலை நேரங்களில் கூடக்கூடிய சூழ்நிலையில நேரடியாக பார்க்க முடிந்தது. குறிப்பாக அந்த பிரத்யேக காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். 2 யானைகளும் சேரக்கூடிய காட்சிகளை பக்கத்தில் பக்கத்தில் நிற்கக்கூடியது. குறிப்பாக இந்த யானைக்கு பின்புறம் இருக்கக்கூடியது தான் இந்த அமராவதி சர்க்கரை ஆலை. இந்த சர்க்கரை ஆலைக்கு சொந்தமான இந்த இடத்தோட அவங்க இளம் பயிர், அதாவது கரும்பு 832 வகையை சேர்ந்த இளம் கரும்பு பயிர்களை நடவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த யானை இங்கு 4 நாட்களாக முகாமிட்டு இந்த கரும்பு பயிர்களை சேதப்படுத்துவதாக இங்குள்ள அமராவதி ஆலையுடைய மேலாண் இயக்குனர் தற்போது குற்றம் சாட்டினார். தொடர்ச்சியாக இந்த 4 நாட்களாக இந்த முகாமிட்டு இந்த யானை இந்த அமராவதி கழிவுநீர் தேக்கக்கூடிய அந்த குட்டையில் போயிருந்துச்சு. ஆனால் அங்கேயே போய் தங்கிக்கிறதுனால வந்து அங்கே இருக்கக்கூடிய ஜேசிபி இயந்திரம் மூலமாக அந்த குட்டையை வந்து இன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டாங்க. அதனால் இது போய் இரண்டு மணி நேரம் இரண்டு இடமும் அங்கே போயிட்டு அங்கே போய் பார்த்துச்சு தூங்க முடியல. அது கூட ஏற்ற இடமா இல்லை அப்படின்னு தெரிஞ்சு உடனே இங்கே அருகே இருக்கக்கூடிய இந்த தொடர்ச்சியாக இன்னைக்கு பகல் நேரமாக தூங்கக்கூடிய சூழல், தொடர்ந்து தூங்கி இருக்கக்கூடிய நேரம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஏற்ற சூழல் இல்லாதனால தற்போது இந்த யானை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த களிங்கிற kumki யானையோட தொடர்ச்சி நேரடியாக நட்பு பாராட்டம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அருகில் இருக்கக்கூடிய முட்புதர்களை வந்து போய் இருக்க பார்த்து அங்கேயும் அது கேட்ட சூழல்னால தொடர்ச்சியாக இந்த kumki யானை சுற்றியே அந்த வளம் வரக்கூடிய சூழல் தான் நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணிச்சு வராங்க. உச்ச நீதிமன்ற உத்தரவுனால வனத்துறையினர் வந்து அடுத்த கட்டமாக இன்று வரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. தொடர்ச்சியாக அந்த யானையோடைய நடமாட்டத்தை மட்டும்தான் கண்காணிச்சு வராங்க. தற்போது உடுமலையோடைய வனச்சரகர் தனபால் நம்மிடம் இருக்கிற அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். குறிப்பாக 2 நாட்களாகவே 4 நாட்களாகவே இந்த யானை இங்கே முகாமிட்டு இருக்குது. இந்த யானையோட நடவடிக்கை எப்படி இருக்குது சார்? மற்ற யானைகளோட வித்தியாசம் இருக்கனால இது வேற இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழிகளை என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்க சார்?
இன்னும் அதற்கான முடிவு இன்னும் தெரியவில்லை எங்களுக்கு. நாங்கள் இப்போ இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த பழக்கமான போய் இந்த டயத்தில் தூங்குற டயத்தில் வந்து அங்கே போகல. இப்போ வந்து kumki பக்கத்தில் விளையாண்டுக்கிட்டு இங்கே இந்த கரும்பு சாப்பிட போகுது, இங்கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து அதுவாக மூவ் ஆனால் அதன் பின்னாடி நாங்கள் அதன் போக்கில் விட்டு போகலான்னு இருக்கோம்.
இது சாத்தியமா சார்? இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வனப்பகுதி? ஏன்னா இதுலேருந்து இன்னும் போனால் ஒரு 20-30 கிலோமீட்டர் இந்த வனப்பகுதியை சார்ந்த சூழல் இருக்குது. இங்கேருந்து கும்கியான உதவியோடு போய் குடியிருப்பு பகுதிகள்லாம் இருக்குது. மிக சிரமமான காரியம். அப்படி கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழிகள் இருக்குது, சாத்தியம் இருக்கா? அந்த கும்கியான உதவியோடு கொண்டு போய் சேர்த்த முடியுமா?
kumkiyanai உதவியோடு வந்து சேர்க்குறதுக்கு வந்து முடியாது. எப்படின்னா இப்போ அது மூவ் ஆனால் நாங்கள் வெளியே போவோம். அது டைரெக்ஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும் தான் கும்கியை யூஸ் பண்ண முடியும். அதை கொண்டு போக முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அது கொஞ்சம் மூவ்மெண்ட் வேகமாக இருக்கும், இது கொஞ்சம் மெதுவாக இருக்கும். ஸோ வந்து அது டைரெக்ஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி மட்டும் யூஸ் பண்ண தெரியும் தவிர, பக்கமாக இங்கே வந்து அமராவதி வனச்சரகத்தில் இது இருக்குது, அமராவதி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அது வந்து ஒரு 15 கிலோமீட்டரில் இருக்குது சவுத் சைடு. அது மூவ் ஆனால் நம்ம டைரெக்ஷன் மட்டும் சேஞ்ச் ஆகும். அதர்வைஸ் இங்கேயே இருந்துச்சுன்னா நாங்கள் கண்காணிச்சிட்டு வருவோம். ஃபர்தராக வந்து கவர்மெண்ட் ப்ளஸ் எங்கள் அஃபிஷியல் ஆர்டர் வர வரைக்கும் எந்த ஸ்டெப் எடுக்கிறாங்களோ வெயிட் பண்ணிக்கிறோங்க.
சார், வழக்கத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த kumkiyanai வந்து களிமுடைய யானை வந்து டெய்லி சேர மாலை நேரங்களில் சேரக்கூடிய வந்து இது எப்படி சார்? இந்த அணுகுமுறை எப்படி சார்?
கும்கியோட்ட ஈவினிங் கேட்குறீங்களா? ஈவினிங் வந்து ரெகுலராக இப்போ 3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு 4 மணிக்கு வெளியே வந்து தண்ணி சாப்பிட்டு மறுபடியும் போய் சாப்பிட்டு ஒரு 7-8 மணிக்கு கும்கியோட்டை வந்து சேரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் புது தண்ணி அப்படிலாம் விடலான்னு இருந்தால் அது போய் பார்த்துட்டு அதுக்குள்ளே இடம்லாம் நல்லா தான் இருக்குது. பட் அந்த இடம் க்ளீன் பண்ணனால அது ஒத்துக்கலப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ வெளியே வந்துட்டு இன்னொரு அதே மாதிரி வெளியே உள்ள காட்டில் வந்து இவ்வளோ நேரம் லைட்டாக நின்றுக்கிட்டு தூங்கி இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அது தண்ணி இருந்தால் நீங்கள் பார்த்தீங்க, இப்போ தண்ணியெல்லாம் வந்து நாங்கள் வச்சு தண்ணியை நல்லா குடிச்சிட்டு இப்போ அந்த ஒயில் நேச்சரில் வந்து அந்த ட்ரம்மெல்லாம் உடச்சிருக்கும். அழகாக வந்து எதையுமே டேமேஜ் பண்ணாமல் எல்லாத்தையும் குடிச்சிட்டு அது போய் இப்போ அந்த ரைட் பண்ணியிருக்கு. அந்த கிராப்பை பார்த்திங்கன்னா சோளம் சாப்பிட்டுக்கிருக்கு, சாரி கரும்பு சாப்பிட்டுக்கிருக்கு. இப்போ அது இங்கேயே இருந்து எல்லாம் கிடைக்கிறனால இங்கேயே தஞ்சம் இருக்குது. அதை நாங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை, எங்களையும் அது எதுவும் பண்ணுறது இல்லை. பட் அது மூவ் ஆனால் மட்டும் நாங்கள் காட்டை நோக்கி போவோம்.
பொதுவாக இன்னொரு கருத்து சொல்கிறாங்க சார், என்னென்னா இந்த யானை வந்து எவ்வளோ தூரம் மலை உயரங்களில் கொண்டு போய் சேர்த்தாலும் அது சமவெளி பகுதியை நோக்கி தான் வருது. இப்போ டாப் ஸ்லிப்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்துருச்சு சமவெளி பகுதியை நோக்கி. தடாகம் பகுதியில் இதே போனால் அதுக்கான ஏற்ற சூழல் இருக்குது. இந்த யானை பொறுத்தளவுக்கு அப்படி ட்ராவல் பண்ணி சமவெளி பகுதியை நோக்கி போகிற காரணம் என்ன?
இது வளர்ந்த அந்த கேபிடேஷன் வந்து அப்படி தான் இருந்திருக்கு, சமவெளியிலே இருந்திருக்கு, ஹில்ஸில் இல்லை. ஸோ அதனால் அதனோட நேச்சர் தன்மை பார்த்திங்கன்னா சமவெளியிலே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் சமவெளியிலே சாப்பிட்டுக்கிட்டு வெளியே வந்து தெரியுது. இப்போ அது மாதிரியான ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் வந்து சமவெளியான இடத்துக்கு அது ரீச் ஆனாலும் சரி, நாங்கள் எங்களுக்கு ஆர்டர் மூலமாக கொண்டு போய் விட்டாலும் அங்கே வந்து அது இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது.
குறிப்பாக மனோஜ் இவர் சொல்வது போல் தொடர்ச்சியாக இந்த யானையோட நடமாட்டத்தை தொடர்ந்து இவங்க அந்த யானைக்கு ஏற்ற சூழலை உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வனத்துறை சார்பாக அதுக்கான டெம்பரவரியாக ஒரு குழி அமைச்சு தண்ணீர் அவருக்கு தேவையான தண்ணீர் வச்சுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக யானையோட நடமாட்டத்துக்கான தொடர்ந்து அதுவே மூவ் பண்ண ஆரம்பிச்சுன்னா அது அந்த கும்கியான உதவியோடு வன வேட்டை தடுப்பு காவல் உதவியோடு அதை வனப்பகுதியில் கொண்டு போய் விரட்டுவதற்கான பணிகளை மேற்கொள்வோம். அது வரைக்கும் அந்த யானையை பிடிப்பதற்கோ இல்லை வந்து மயக்க செலுத்தி பிடிப்பதற்கோ இதுவரை எங்களுக்கு மேலிடத்து எந்த உத்தரவும் இல்லை. அப்படி வரக்கான சாத்தியக்கூறும் இல்லை. எனவே யானையுடைய போக்கில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதோடைய போக்கிலே நாங்கள் அந்த மற்ற நடவடிக்கைகளை எடுப்போங்கிறது அவருடைய கருத்தாக இருக்கிறது. மனோஜ்.